நியூஸ் செவன் தமிழுக்கு உங்களை வரவேற்கிறேன். Indraiya Seithi நிகழ்ச்சியில் இன்றைய தினம் எந்த விஷயம் குறித்து பேசப் போகிறோம் பார்ப்போம். உள்ளாட்சி தேர்தல் நடத்த மேலும் மூன்று மாத கால அவகாசம் கேட்டிருக்கு தமிழக தேர்தல் ஆணையம். இந்த நாடாளுமன்ற சட்டமன்ற இடைத்தேர்தல் எதிரொலி அப்படிங்கிற பொருளை தான் இன்றைய தினம் நம்ம பேசியிருக்கிறோம். திரு அப்பாவு அவர்கள் திமுகவின் சார்பாக இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், உங்களை வரவேற்கிறேன். ஒரு நாடாளுமன்ற சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இந்த கால சூழலை கருதி ஒருவேளை இந்த மூன்று மாத கால அவகாசம் தமிழக தேர்தல் ஆணையம் கோரியிருக்கலாம். ஆனால் திமுக ஏன் இவ்வளோ கடுமையாக விமர்சிக்குது?
அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி ஒன்றியங்களில் எவ்வளோ பேர் பணியாற்றிக்கிட்டு இருந்தாங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் என்றால் அவங்களுக்கு அது அதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். ஏற்கனவே உள்ளாட்சித்துறை அமைச்சராட்டு தலைவர் தளபதி இருந்தாங்க.
ம்
தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சிகளிலும் குடிநீர் திட்டங்கள் கொண்டு வந்து சிறப்பாக பணியாற்றியவர் அவர். அதனால் அதில் உள்ள அதனை அது இல்லைன்னா எவ்வளோ பாதிக்குங்கிறது அவருக்கு தெரியும். நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டாக்கி பன்னிரெண்டு மாநகராட்சி, நூற்றி இருபத்தி நாலு நகராட்சி, ஐநூற்றி இருபத்தெட்டு பேரூராட்சி, இந்த மூணுலேயும் இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் மட்டும் பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபது பேர். அதே போல் முந்நூற்றி எண்பத்தெட்டு ஊராட்சி ஒன்றியம், பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு கிராம ஊராட்சி, அதில் உள்ள கவுன்சிலர்கள் ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பேர். ஒட்டு மொத்தமாக பார்த்தா ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி இரநூத்தி பதினாறு பேர் பணியாற்றக்கூடிய இடத்துல இவ்வளவும் காலியாட்டிருக்கு இந்த இடம். நீங்கள் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் நீங்கள் பார்த்தா தான் தெரியும், குடி தண்ணீர் இல்லை, அடிபம்பு இல்லை, அதை சரி பண்ண ஆள் இல்லை, அப்படிப்பட்ட நிலைமை இருக்கிறது. அதை பற்றி முழுமையாக தெரிஞ்ச ஆளுக்கு தான் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபருக்குள்ள உள்ளாட்சி தேர்தல் நடத்திருக்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபரில் சட்டமன்ற இடைத்தேர்தல் வரல, நாடாளுமன்ற தேர்தல் வரல, ஒரு பெரிய நெருக்கடி இல்லை. ஏன் தேர்தலை நடத்தலை?
திமுக போட்ட வழக்கு.
ஒரே வழக்கு தான் போட்டோம், ரொம்ப எளிதான வழக்கு.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் சென்னை மாநகராட்சியில் எஸ்டி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாத ஒரு கேள்வி தான் சென்னை மாநகராட்சிக்கு தான்.
ம் ம் ம்
அதுவும் ஒரே ஒரு இடம் கூட அவங்களுக்கு எஸ்டி பிரிப்பினருக்கு கொடுக்கலங்கிறதான் கொஸ்டினே தவிர, இதை தாண்டி தமிழ்நாடு முழுவதும் தேர்தலை நிறுத்த சொல்ல நாங்கள் நாங்கள் சொன்னது ஒரே ஒரு பிரதிநிதித்துவம் யாருக்கு எஸ்டி பிரிவினருக்கு கொடுக்கணும், பழங்குடியின மக்களுக்கு ஒரே அதுக்கு எந்த பிரதிநிதித்துவம் சென்னை மாநகராட்சியில் நீங்கள் கொடுக்கல, அதை கொடுங்கிற ஒரு வழக்கு தான் போட்டோமே தவிர, வழக்கை விசாரித்த நீதிமன்றமே உயர் நீதிமன்றம் தேர்தலை நடத்த சொல்லிட்டு, ஒருக்கா இல்லை மூணு நான்கு முறை வாய்தா கேட்டு வாய்தா கேட்டு வாய்தா கேட்டு வாய்தா கேட்டு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் போயிருக்கு.
இல்லையே ஏன்? ம் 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 பழங்குடியின மக்களுக்கு ஏன் இல்லைங்க? ம்
மே மாதத்துக்குள்ளே நாங்கள் தேர்தல் நடத்தணும்னு சொன்னது நீங்களும் நானும் சொல்லலை, எதிர்கட்சி தலைவர் தளபதி ஸ்டாலின் சொல்லலை. சொன்னது யாரு? இதே அரசு தான் போய் உச்ச நீதிமன்றத்தில் சொல்லிச்சு. இன்னைக்கு போய் நின்றுக்கிட்டு இப்போ எங்களுக்கு முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன நியாயம் இருக்குன்னு நீங்களும் மக்கள் தான் சொல்லணும்.
இப்போ தேர்தல் நடந்துட்டு இருக்கு, நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு, அதற்கான நிர்வாக சிக்கல்கள் இருக்கும், பணிகள் இருக்கும், நடைமுறை பணிகள் இருக்கும். ஸோ அந்த பணிகளுக்கு ஊடாக இப்படி உள்ளாட்சி தேர்தலையும் நடத்தணுமே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். அது அதே பூத் ஏஜென்ட்ஸ் தான் இருக்க போகிறாங்க, அதே கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் தான் இருக்க போகிறாங்க, அவங்களுக்கு மேலும் பணிச்சுமையை ஏன் கொடுக்கணுங்கிற நோக்கம் இருந்திருக்கலாம்.
அவ்வளவு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மேலே எவ்வளோ அக்கறை இருக்குன்னு சொல்லி நாடும் நாட்டு மக்களும் ஊரில் இருக்கக்கூடிய எல்லா அரசு ஊழியர்களுக்கும் அது நன்றாகவே தெரியும், ஆசிரியர்கள் உட்பட. அவங்கள எவ்வளவு கொச்சைப்படுத்தி அவங்கள கூப்பிட்டு கூட பேசுறதுக்கு ஆசிரியர்கள் ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க, அரசு ஊழியர்கள் பல லட்சம் பேர் இருக்கிறாங்க. எங்களை கூப்பிட்டு ஒரு வார்த்தை பேசுங்கன்னு தான் கேட்டாங்களே தவிர வேற ஒன்றும் அவங்க கோரிக்கை வைக்கல.
ம்
இப்போ இருக்கக்கூடிய எடப்பாடி அரசுகிட்ட இவர் என்னமோ நினச்சிக்கிட்டு தன்னை பெரிய ஆள்னு நினச்சிக்கிட்டு அவர் கூப்பிட்டு கூட பேசலை.
ம்
என்னன்னு சொல்ல போனால் ஆசிரியர்களை ஒருமையில் அவன் இவன்னு பேசுனாங்க.
ம்
அது அப்படிப்பட்ட ஒரு கொச்சைப்படுத்தி பேசக்கூடிய ஒரு முதல்வர் முதல்வர்னு சொல்லக்கூடிய அளவுக்கே இந்த நாட்டை பற்றி சிந்திக்கக்கூடியவரான்னு எனக்கு தெரியல.
ம்
அவர் அந்த அளவுக்கு உண்மையிலே அவங்க மேலே அக்கறை இருந்து இருந்துன்னா அவங்க ஒரு நியாயமான கோரிக்கை.
ம்
அதுவும் அதிமுக ஆட்சி காலத்தில் தேர்தல் அறிக்கையில் அம்மையார் ஜெயலலிதா சொன்னது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷன் முறையை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க.
ம்
அந்த ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி தான் கேட்டாங்க, நீங்கள் கொண்டு வரேன்னு சொன்னீங்களே அதை தாருங்க, கமிஷன் போட்டீங்களே அந்த கமிஷன் என்னாச்சு, எங்களை கூப்பிட்டு பதில் சொல்லுங்கன்னு சொல்ல கூட சொல்லாதவங்களுக்கு இவங்களுக்கு பணிச்சுமா வந்துட்டுன்னு இவ்வளவு அக்கறை வந்துட்டாங்கன்னா எப்பா எனக்கு இது உலகத்தில் இவ்வளவு வடிகட்டின போய் சொல்றதுக்கு ஆளே கிடையாது.
ம் ம் இல்லை இல்லை சட்ட ரீதியில் பார்க்கணும், நடைமுறை ரீதியில் பார்க்கணும். இப்போ ஒரு தேர்தல் நடக்குது, அதுவும் நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கு பல பணிகள் வந்து இருக்கும், உங்களுக்கு தெரியாது இல்லை, துறை சார்ந்த பல பணிகள் இருக்கும். அதை தாண்டி வாக்காளர் சேர்ப்பு, நீக்கம், இப்படி பல பணிகள் இருக்கும். பணிகளினூடாக இப்போ சட்டமன்ற இடைத்தேர்தலும் நடக்குது. அப்போ அந் அதற்கும் சேர்த்து பணி செய்ய வேண்டி இருக்கிறது. அதுக்கு அடுத்து இன்னும் நாலு தொகுதி இடைத்தேர்தலுக்கு மே பத்தொன்பதாம் தேதியை நோக்கி இன்னும் வேலை செய்ய வேண்டியிருக்கு. இப்போ இந்த சூழல்லாம் இருக்குது, பாதுகாப்பு காரணங்கள்லாம் இருக்குது. இந்த காரணங்களை எல்லாம் முன்னிட்டு தேர்தல் ஆணையம் வந்து முடிவெடுக்கலாம் இல்லையா? தமிழக தேர்தல் ஆணையம் இந்த உகந்த சூழல் இருக்கா, தேர்தல் நடத்தக்கூடிய உகந்த சூழல் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு வாய்தா கேட்கலாம், ஒரு மூன்று மாத கால அவகாசம் கேட்கலாம். அதை ஜனநாயக படுகொலைன்னு சொல்ற அளவுக்கு விமர்சிக்க திமுக எங்கிருந்து அந்த காரணங்களை கண்டுபிடிக்கிறாங்க? எதன் மூலமா இது ஒரு ஜனநாயக படுகொலைன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க?
இல்லை தம்பி, அது கூட ஒரு கடுமையான வார்த்தையாட்டே எனக்கு தெரியல. அதை விட ஒரு கடுமையான வார்த்தை சொல்லியிருக்கணும் எதிர்கட்சி தலைவரும் எங்கள் தலைவர் சொல்லியிருக்கணும். அவங்க ஜனநாயக படுகொலைங்கிறது ஒரு எளிதான வார்த்தை தானே தவிர இவங்க பொறுத்தல ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க அவங்க.
நீங்கள் வந்து இப்போ நாலு சட்டமன்ற தேர்தல், நாலு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்து இப்போ நடக்க போகுது பத்தொன்பதாம் தேதி அப்படின்னு சொன்னால் அதில் என்ன உள்நோக்கம் இருக்குது தம்பி?
அதையும் சொல்லியிருக்காரு. ம்
இதே நாலு சட்டமன்றமும் இருக்க, இப்போ ஓட்டப்பிடாரம் நடக்குன்னு வச்சுக்கிடுங்க. ஓட்டப்பிடாரம் தூத்துக்குடி பாராளுமன்றத்துக்கு உட்பட்டது.
ம்
தூத்துக்குடி பாராளுமன்றத்துக்கு தேர்தல் நடக்க அதே மக்கள் ஓட்டு போடுதாங்க.
ம்
அரேரா மத்திய சென்னை டெல்லியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவர் சொல்றாரு, தகுந்த சூழல் வந்து நாக்கி நடத்துவோம் இந்த நாலு தொகுதிக்குன்னு உங்க நிருபர்கள் கேட்டதுக்கு தான் பதில் சொன்னாங்க.
வந்துருச்சு. மே பத்தொன்பதாம் தேதி அந்த தகுந்த சூழல் இருக்குன்னு நினைச்சாங்க, தேர்தலை வச்சாங்க.
இல்லையா, நான்
அப்போதும் விமர்சிச்சிங்க, மூன்று தொகுதி இடைத்தேர்தல் நடக்கல, பதினெட்டுக்கு தான் அறிவிக்கிறாங்க போது கடுமையாக விமர்சிச்சிங்க. ஆட்சியை காற்று காப்பாற்றுறதுக்காக அரசோடு இணைந்து செயல்படுது தேர்தல் ஆணையம், இப்படி பல விமர்சனங்களை கடுமையாக முன் வச்சிங்க. ஆனால் வழக்கை திமுக போட்ட திருப்பரங்குன்றம் வழக்கை வாபஸ் வாங்கணும்னு அந்த சூழல் வந்த உடனே தேர்தல் நடத்துறாங்க. அதுவும் மே இருபத்தி மூன்றுக்கு பிறகெல்லாம் இல்லை, மே இருபத்தி மூன்றுக்கு தேர்தல் முடிவுகள் வெளியாகிற விதமா மே பத்தொன்பதே நடத்துறாங்கல்ல.
நீங்க நீங்க நீங்க
அப்ப அந்த விமர்சனம் அந்த இடத்துல கேள்விக்குள்ளாகுது இல்ல?
நீங்க நல்லா படித்த பையங்க. நீங்க நீங்க தேர்தல் ஆணைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை எடுத்து பாருங்க.
ம் ம்
ஒரு தேர்தலில் வெற்றி தோல்வி இருக்கும், ஒருவர் கேஸுக்கு போவார், அந்த கேஸின் நிமித்தம் அங்கே தேர்தல் நடத்தக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு இடத்துல குறிப்பிட்டு சொல்லியிருக்குன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் அதை ஒத்துக்கிறேன்.
ம் தேர்தல் ஆணையம் அதற்கான முடிவு எடுக்கிறதுக்கான எல்லா அதிகாரம் படைத்தது.
தேர்தல் ஏங்க அது ஒரு அட்டானமஸ் பாடி, தேர்தல் நடத்துக்கு தான், சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடத்தணும்.
ம்
நான் பாகிஸ்தானில் நடத்துகிற மாதிரி நடத்துவேன், அமெரிக்காவில் நடத்துகிற மாதிரி நடத்துவேன், அதெல்லாம் அவங்களுக்கு சொ அவங்களுக்கெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
ம் அங்கேயும் தேர்தல் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் நடக்குது. ம்
சட்டம் வகுத்து கொடுத்தது இந்திய பாராளுமன்றம், இந்திய ஜனநாயகம், அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம், அவங்க தலைமையில் ஏற்படுத்தப்பட்ட அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் அவர் பணியாற்றணும்.
ம் உட்பட்டு தான் நடந்தது.
இந்திய மக்கள் வரி பணத்தில் வேலை பார்க்குற ஒரு வேலைக்காரர் அவரு.
ம்
அவர் என்னமோ அவருக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்குன்னு நினைச்சு மோடி சொல்ற கேட்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி வைக்கலாங்க. பிரதமர் என்ன சொல்றாரோ அதை கேளுங்க. இங்கே வந்து சென்னையில் வந்து எடப்பாடி என்ன சொல்றாரோ கேளுங்கன்னு எழுதி வைக்கல. நான் கேட்க நாலு இடைத்தேர்தலும் ஏன் நடத்தலை அப்படின்னு சொல்லுங்க.
அவங்க சொல்லி
சூழல் இல்லைன்னு சொல்லி இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவர் வந்து சென்னையில் வந்து உங்க நிருபர் கேட்க சொல்றாருன்னா என்ன சூழல் இல்லை? அப்ப சூழல் இல்லைன்னா அந்த நாலும் சம்பந்தப்பட்ட பாராளுமன்றத்துக்கும் தேர்தல் நடத்தக்கூடாத? என்ன சூழல் இல்லாம போச்சுங்க?
இல்ல, சட்டமன்ற தேர்தலை அந்த குறிப்பிட்ட இடைத்தேர்தலை
என்னையா சூழல்? நாங்க பார்த்துக்கிட்டு தானங்க இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாலு அம்மையார் ஜெயலலிதா என்ன பண்ணாங்க? நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு இருநூறு ரூபா வாக்காளர் கொடுக்கறதுக்கு போலீஸும் நூத்தி நாற்பத்தெட்டு ஆம்புலன்ஸ்லையும் கொண்டு போனீங்க.
இல்ல
வடகிழக்கு மாநிலத்தில் கூட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடலை, காஷ்மீர்ல போடலை. இந்த சூழல் இங்க போட்டு பண்ணாங்க. தேர்தல் ஆணையம் எப்படி தொடர்புங்க இருக்கு?
தவறு நட தவறு நடந்துடக்கூடாதுன்னு ஒருவேளை அதை செஞ்சிருக்கலாம்.
அப்ப அந்த அம்மா ஏங்க அம்மா அம்மா இருநூறு ரூபா கொடுக்கறது தவறு, நியாயம்.
அந்த வகை இப்ப இப்ப இருக்கிற நிலைமை இப்ப இருக்கிற நிலைமையில
இப்ப இருக்க நிலைமையில இந்த நாலு தேர்தல் நடத்த போறாங்களா? அதே தமிழ்நாட்டில் இப்ப நடத்திருக்க முப்பத்தெட்டு,
இல்ல நடத்த மாட்டாங்க, அந்த ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு தான் இவங்க நடத்தாம இருக்காங்க, தேர்தல் முடிஞ்சு ஆட்சியை காப்பாத்துறதுக்காக இந்த தேர்தலை ஒருவேளை நடத்தலாம் அப்படின்னு தான் விமர்சிச்சுட்டு இருந்தீங்க.
அதுதான் நான் சொல்ல, அது உண்மைதான்.
ஆனா தேர்தலுக்கு முன்பாகவே நடத்துறாங்கல்ல, இந்த இருபத்தி மூணாம் தேதி ரிசல்ட்டுக்கு முன்பாகவே அந்த தேர்தலை நடத்தி அதையும் சேர்த்துல வெளியிட போறாங்க.
நான் நான் அதுக்கு ஒரு பதில் சொல்றேன். பதினெட்டு சட்டமன்றத்துக்கு தேர்தல் நடத்துகிறாங்க இந்த பாராளுமன்ற தேர்தலோட, நாலு நடத்தலை. அதில் உள்நோக்கம் இருக்குது தம்பி. அவங்களுக்கு இப்போ நூற்றி பதினேழு பேர் பதினாலு பேர் இருக்கிறாங்க.
ம்
அதில் வந்து மூணு பேர் அங்கே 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 இருக்காங்க. நூற்றி பன்னெண்டு தான் இருக்குது. இந்த பதினெட்டும் திமுக ஜெயிச்சுட்டா தொண்ணூற்றேழும் பதினெட்டும் பெரும்பான்மை வந்துடும், நூற்றி பதினேழு நாங்கள் வந்துடுவோம். அவங்க பாமகவோட கூட்டணி சேர்ந்ததுனால எவ்வளோ அவமானமான வார்த்தைகள்லாம் பேசுனாங்க. நாலு நாளைக்கு முன்னால் தான் டயர் நக்கின்னு சொன்னாங்க. அதையும் தாங்கிக்கிட்டு வடபுலத்தில் இல்லை சோளிங்கர் சோளிங்கர் உட்பட பல பகுதிகள், நான் சொன்னதை நான் சொல்லலைங்க, எங்களுக்கு அந்த வார்த்தை திமுகவும் சொல்லாது, எங்கள் தலைவரும் சொல்ல மாட்டாங்க, அப்பாவும் சொல்ல மாட்டாங்க.
அவ அவச்சொல்கள், அவமரியாதையான சொற்கள் இதெல்லாம் வேணாம். நம் நம்ம சபையில வேணாம். ம் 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 ம்
சொன்னதை சொன்னேன். அவங்க கூட ஏன் கூட்டணி சேர்ந்தேன்னா, அங்கே ஒரு எட்டு தொகுதி பாமக வலுவாக இருக்கு, அவங்க கூட சேர்ந்தா அது அசம்பிளியில் ஜெயிச்சுட்டாக்கி ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம், அதனால இந்த நாளும் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் பண்ணியிருந்தாங்க.
ம்
இந்த சூழல்ல இப்போ தேர்தலுடைய போக்கை பார்த்தா பதினெட்டும் திமுக ஜெயிக்கி, முப்பத்தெட்டும் பார்லிமெண்ட்ல ஜெயிக்கி, பாண்டிச்சேரி உட்பட முப்பத்தொம்போதும் ஜெயிக்கி.
ம்
இப்போ தேர்தலை அறிவிச்சிருக்காங்களே தவிர நடைமுறைப்படுத்துவாங்களாங்கிறது, தேர்தல் நடக்குமா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி.
ஓ இந்த இந்த பத
ஏன்னா அவங்களுக்கு ஆட்சியை காப்பாற்றணும்னா இந்த நாளுக்கும் தேர்தலை நடத்தக்கூடாது. அந்த ஆலோசனையில தான் ஈடுபட்டு இருக்காங்க.
அப்போ அந்த நாலு தொகுதி இடைத்தேர்தலும் நடத்துமாங்கிறது இன்னும் கேள்விக்குறியா இருக்குன்னு அப்பாவு நினைக்கிறார்.
நூறு சதவீதம் நடத்த மாட்டாங்க, எழுதி வச்சுருக்கேன் நான் சொல்றேன். நாலு இடைத்தேர்தலும் நடக்க மாட்டாங்க. அதுக்கு காரணத்தை கண்டுபிடிச்சி நீங்க சோளிங்கர், நான் ஓட்டு கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க தம்பி. சோளிங்கர்ல சீனிவாசன் ஒருத்தர் வீட்டில் போய் பணத்தை எடுத்துக்கிட்டு இது துரைமுருகன் அவர் பையனுக்குள்ள பணம்னு சொன்னாங்க. நான் கேட்கேன், தமிழ்நாட்டிலிருந்து பம்பாய்க்கு ரெண்டு லட்சம் கேரட் வைரம் கொண்டு போய் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு லட்சம் கேரட் விற்கப்பட்டது. எல்லா பத்திரிகைகளும் எழுதினது, நான் தனி நான் சொல்லலை, எழுதி பம்பாயில் உள்ள வைர மார்க்கெட்டே முப்பது சதவீதம் குறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி பத்திரிகை எழுதினாங்க. இதே வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ எல்லாரும் இங்கே தானே இருக்காங்க. அது யார் கொண்டு வந்தது? தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு போனான்னாங்க. ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வித்துட்டு வந்தான். அப்பாவு தான் கொண்டு போனா வித்துட்டு வந்தான்னு சொல்லியிருக்கு. கண்டுபிடிக்கணும்ல, விசாரிக்கணும்ல.
யூகத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட செய்தியா கூட இருக்கலாம்.
அப்ப நீங்க இது யூகமாங்க? முப்பது சதவீதம் மார்க்கெட்டு டவுன் ஆனது யூகமா? அங்க வித்தது யூகமா? இங்க இருந்து கொண்டு போனது யூகமா?
நிச்சயமா நிச்சயமா
உங்களுக்கு என்ன பயம்? நாங்க என்ன கொடநாட்டில் எடுத்த வைரண்யா சொல்றோம்? அதுக்கு எடப்பாடி தான் பதில் சொல்லணும்.
நிச்சயமா ஒரு ஒரு சிறிய இடைவேளை எடுத்துக்கலாம்.
அதனால
ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கீங்க. நான்கு தொகுதி இடைத்தேர்தல் நடக்குமா அப்படிங்கிற கேள்வி இன்னும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நூறு சதவீதம் எப்படி வேலூரை நிறுத்தினீங்களோ அதே போல இந்த நாலு தொகுதியை நிறுத்தக்கூடியதான் மெயின் வேலை.
நிச்சயம்
உங்களுக்கு எந்த வகையிலையாவது கொள்ளை அடிக்கணும், அதை தொடர்ந்து பண்ணணும்.
பல விஷயங்களை கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறீங்க. இந்த நேரத்தில் பதினெட்டு தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலே நடக்காதுன்னு கூட விமர்சனங்கள் முன் வச்சாங்க. ஆனால் வெற்றிகரமாக அது நடந்திருக்கு. இப்போ நாலு தொகுதி இடைத்தேர்தலும் நடக்காது அப்படிங்கிற அச்சத்தை வெளிப்படுத்துறீங்க. எந்த அச்சத்தின் காரணமாக இந்த விமர்சனங்களை எல்லாம் முன்வைக்கிறீங்க?
ஏற்கனவே பதினெட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறப்போகுது சட்டமன்றத்தில்.
முப்பத்தொம்போது நாடாளுமன்றத்திலையும் ஜெயிக்க போகுது. இந்த சூழலில் தேர்தல் ஆணையம் தவிர்க்க முடியாத காரணத்தினால தேர்தலை வச்சுட்டு அதில் நின்று இந்த நாளையும் இழந்துட்டாலும் இந்த பதினெட்டும் டிஎம்கே ஜெயிச்சா கூட நம்ம எதையாவது மேக்கப் பண்ணி ஏற்கனவே அறந்தாங்கி, கள்ளக்குறிச்சி, அதே மாதிரி கருணாஸ், தமிம் அன்சாரி இந்த நாலு பேரையும் தகுதி நீக்கம் பண்ணி திரும்ப நம்ம ஸ்டாண்ட் பண்ணிக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கிறாங்க இப்போ. அப்போ இந்த நாளும் இப்போ இருக்கக்கூடிய போலிங்கை பார்த்தாலே தெரியுது எல்லாமே திமுக கூட்டணி தான் வெற்றி பெறுது. அப்போ இந்த நிலையில் இதை வச்சா எல்லா உளவுத்துறையும் சொல்லிட்டு நிச்சயமாட்டு வெற்றி யாருக்கு தான், திமுக கூட்டணிக்கு தான் அப்படின்னு சொல்லி பல பேர் அமைச்சர்கள் இவங்களை பார்க்குறதே அப்படியே தவிர்த்து வந்துட்டாங்க, அப்படியே ஒதுங்கிக்கிட்டாங்க எல்லாரும். அதனால் இதை நிறுத்தக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குன்னா கடைசி முயற்சியாக பண்ணுவாங்க. இதுக்கு இடையில உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும், எதுக்கு உள்ளாட்சி தேர்தலை நடத்தமுட்டாங்கிறதுக்கு தேர்தலில் தோற்றுருவோங்கிற பயம்தான் பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் அது உள்ளுக்குள்ள என்ன விஷயம் இருக்குங்கிறது பல பேருக்கு தெரியாது.
என்ன விஷயம் இருக்கு?
அது உள்ளுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், இன்னும் உள்ளாட்சி தேர்தல் முப்பது மாதமாக நடத்தாத காரணத்தினால் மத்திய அரசு தர வேண்டிய நிதி மூவாயிரம் கோடி ரூபா வரல.
இல்லை, அதனால தான் வரல.
உள்ளாட்சி தேர்தல் நடத்தி அந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தியிருந்தால் வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்க்கு மேலே நடத்துகிற மாநிலத்துக்கு தான் அந்த பணம் கொடுப்பாங்க.
ம்
ஒரு ஸ்கீமுக்கு ஒரு ஃபண்டு கொடுத்து அந்த ஃபண்டை யூட்டிலைஸ் பண்ணியிருக்கணும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி.
ம்
அது பண்ணினாதான் அடுத்த ஃபண்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி சுமார் ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே உண்டு வருஷத்துக்கு.
ம்
அது மூன்றாண்டு காலம், முப்பது மாதம், கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய், மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே அந்த மத்திய அரசுடைய நிதி வரல.
மூவாயிரத்தி அறநூறு கோடி. ம் ம்
மக்களுக்கு பெரிய இழப்பு. குடிநீருக்காக பல இடங்களில் அடிப்படையாட்டு ஒரு போர் போடக்கோ ஒரு டெவலப் பண்ணக்கோ எந்த விதமான ஃபண்டும் கிடையாது இப்போ இன்னைக்கு.
ம் உள்ளாட்சித்துறையில ஆணையர்களை நியமிச்சு தனி அதிகாரிகளை நியமிச்சு இந்த விஷயங்கள் எல்லாம் மேற்கொண்டு தானே இருக்காங்க.
இதில் மக்கள் வரி, அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். இதை தவிர உள்ளாட்சியில் மக்கள் கட்டின வரி பணத்தில் அங்கங்கே உள்ள தொழிலில் உள்ள ஷேர் உட்பட பணம் இருக்குது. உள்ளாட்சிகளில் இருந்த பணத்தை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் மக்கள்லாம் கொதிச்சு போய் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊராட்சியிலையும் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் இருந்து ஒரு போர் போட சொன்னால் டக்குன்னுட்டு உடனே அந்த இடத்த பார்த்து ஒரு போர் போட்டு கொடுப்பாங்க. ஒரு பைப் லைன் ரிப்பேர்னா அதை சரி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு மோட்டார் ரிப்பேர்னா பண்ணி கொடுப்பாங்க. இதுவரை இப்போ என்ன நடந்துட்டு அப்படின்னு சொன்னால், எல்இடி லைட்டு போட்டிருக்காங்க எல்லா கிராம ஊராட்சிகள்லையும். அந்த எல்இடி பல்பு விலை வந்து இரநூத்தம்பது ரூபா, ஒன்று நானூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டு கேட்டகரி. அதை ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி வாங்கி தமிழ்நாடு முழுதும் இருக்கக்கூடிய ஊராட்சிகளில் பணத்தை எடுத்திருக்காங்க. இன்னொன்று, எல்இடி பல்பு போட்டாக்கி அதுக்கு எர்த்து போடணும்னு சொல்லி மேலேருந்து எர்த்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணி பிஏ அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து அவங்க ஆட்களை வச்சு ஒரு வயர் மேலேருந்து கீழே சுற்றினா அது இருபது ரூபா அந்த வயர், கீழே ஒரு எர்த்து கம்பி போட்டால் முப்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு இந்த வேலையை முடிச்சுட்டு எழுநூற்றம்பது ரூபாய்க்கு பில் எடுத்து ஒவ்வொரு ஊராட்சியிலையும் பத்து லட்சம் முடிச்சிருந்தேன், பத்து லட்சம் இருபது லட்சம் வரைக்கும் மொத்தமாக எடுத்து கிராம ஊராட்சியில் மட்டும் பல்புலையும் எர்த்து போட்டதுலையும் ஆயிரம் கோடி ரூபாய் எடுத்திருக்காங்க.
ம் இல்ல, இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது.
இதே இது நான் சொல்லி முடிச்சிருந்தேன், பிறகு சொல்லுங்க. இதே இது பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சியிலையும் இதே மாதிரி மாநகராட்சியில் ஒரு பல்பு ஒரு எல்இடி பல்ப் போட்டோன்னா தெருவிளக்கு அந்த பல்ப் வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா இரநூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரை உள்ளதை ஒன்பதாயிரம் ரூபா. இதுதான் ஆயிரத்தி நானூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரை மத்திய விலை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஆணையம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு.
ம்
ஆனால் ஒரு ரிட்டையர்டு ஆஃபீஸரை இப்போ மாநகராட்சி சென்னையிலன்னா ஒரு ரிட்டையர்டு அதிகாரியை போட்டு அவர் ஏழாயிரம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து அந்த விலை நிர்ணயப்படி வாங்கி அதில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபா பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சியில் இந்த பா எல்இடி பல்பு கொள்முதல் பண்ணால இப்படி பண்ணியிருக்காங்க.
இல்ல, இந்த இடத்துல இந்த இடத்துல என்னன்னா,
கிட்டத்தட்ட இதுதான் நான் சொல்லி முடிச்சிருந்தேன் கேளுங்க. ஊராட்சி வகையில் எல்இடி பல்ப் போட்டதும் எர்த்து போட்டதுலையும் எஸ்பி வேலுமணி அவர் பிஏ விட்டு நேரடியாட்டு மக்கள் வரி பணத்தை மூவாயிரம் கோடி ரூபாய் எடுத்திருக்காங்க. அவ்வளவு மாவட்ட ஆட்சியர் உணர்ந்த, உள்ளாட்சி அமைப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உணர்ந்த, இவங்க இப்படி மொத்தமாக கொள்ளையடிச்ச உடனே இருக்க பணத்தை இருக்க அதிகாரிகள் மொத்தமாக கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க.
உள்ளாட்சி தேர்தல் நடந்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருந்திருந்தாங்கன்னா அவங்களும் உடந்தையா இருந்திருந்தாங்கன்னா,
இந்த உள்ளாட்சி நிச்சயமா நூறு சதவீதம் பண்ண முடியாது. உடனே மக்கள் கேட்பாங்க,
இல்ல ஒரு விமர்சனம் வைக்கிறோம், அவங்க ஊழல் செஞ்சுட்டாங்க, இவங்க இதுல லஞ்சம் பெற்றிருக்காங்கன்னு. உள்ளாட்சித்துறை தேர்தல் நடந்து உள்ளாட்சி அமைப்புகள் பிரதிநிதிகள் வந்திருந்தாங்கன்னா அவங்களும் அதை செஞ்சிருக்க மாட்டாங்கிறதுக்கு என்ன நிச்சயங்கிற கேள்வி எளிதா கேட்டு போயிடலாம்.
ஒரு பல்பு இல்ல இல்ல கேள்வி நான் கேட்க தம்பி, இல்ல அப்படி பண்ண கிடையாது.
தேர்தலுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? தேர்தலில் ஏன் உள்நோக்கம் கற்பிக்கிறதான கேள்வியா இருக்கு.
நீங்க நீங்க பாருங்க தம்பி, நான் சொல்ல கேளுங்க தம்பி, உள்ளாட்சி துறை அமைப்பு இருந்ததுன்னா பஞ்சாயத்து தலைவர் தலைமையில இப்போ ஒரு கிராம ஊராட்சி, எங்க ஊரை காவல் கிணறு எடுத்துக்கிடுங்க, அந்த ஊராட்சியில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஊராட்சி தலைவர், மெம்பர்கள் எல்லாரும், கவுன்சிலர் எல்லாரும் உட்கார்ந்து இப்படி பத்து பல்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டு அந்த தீர்மானம் நிறைவேறினாதான் வாங்க முடியும். அதுல இருக்கவங்க
இப்ப இப்ப அந்த இடத்துல ஒரு தனி அதிகாரி இருக்கிறார், அவர் முடிவெடுக்கிறாரு.
அவர் முடிவெடுத்து தான் அவரும் மேலா வர எஸ்பி வேலுமணிக்கும் இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு உள்ள பல்பை ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ள பல்பை ஒன்பதாயிரம் ரூபா, எர்த்து ஐம்பது ரூபாய்க்கு போடக்கூடிய எர்த்து
ஊழல் நடந்துருச்சுன்னா அதை நீதிமன்றத்துக்கு சென்று அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வைக்கிறது எதிர்கட்சியினுடைய தார்மீக பொறுப்பு, அதை செய்யலாம்.
இல்ல அந்த நடவடிக்கை நாங்க சொல்லு.
தேர்தல் நடத்துறதுல நிறைவா நிறைவா இந்த தேர்தல் நடத்துறதுல ஏன் உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க? ஒரு நடைமுறை சிக்கல், சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல ஏன் உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க?
உள்ளாட்சித்துறை அமைச்சர் கொள்ளையடிக்கிறதுக்காக தேர்தலை நடத்தல ஒண்ணு, அதே போல தேர்தல் நடத்தினா ஒட்டுமொத்தமா தோத்துருவோங்கிறது அவங்களுக்கு தெரியும், அந்த அடிப்படையிலையும் இருக்கு. ஆனா மெயின் காரணம் பணம் கொள்ளையடிப்பு தான். நீங்க வந்து இதுக்கு துணை போன அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் உட்பட அத்தனை பேர் மேலேயும் இந்த இரு மே இருபத்தி மூணுல தேர்தல் முடிவு வரும். பதினெட்டு சட்டமன்றமும் திமுக ஜெயிக்கு, தலைவர் தளபதி ஸ்டாலின் முதல்வர் ஆகுதாரு. உள்ளாட்சித்துறையில இவங்க பண்ணிருக்கக்கூடிய கூத்துல எஸ்பி வேலுமணி வெளியே வர முடியாது. நீங்க வந்து பெங்களூர்ல அம்மா சசிகலா பக்கத்துல அவருக்கு ரூம் இருக்கு, எடப்பாடிக்கு ரூம் போடணும், ஓபிஎஸ்க்கு ரூம் போட்டு கொடுக்கணும். கொள்ளையடிக்க தவிர இந்த அமைச்சர்கள் யாருமே பண்ணல.
இந்த வழக்கையும் ஒருவேளை பெங்களூர்ல நடத்துவீங்களோ என்னவோ.
இந்த அமைச்சர்கள் அத்தனை பேருமே நீங்க இந்த கவிக்கோ நிறைவா சொல்றேன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு கருத்து சொன்னாரு, மனிதனை மந்திரி ஆக்கிடலாம், ஆனா ஒரு மந்திரியை மனுஷனே ஆக்க முடியாதுன்னாரு.
நிச்சயமா நிச்சயமா நம்ம நிறைவு நிறைவு செய்ய வேண்டிய நேரம் அது. உங்களுடைய வருகைக்கும்
இந்த மந்திரிகள் அத்தனை பேருமே மனுஷன் ஆக்க முடியல, மக்களை பற்றி சிந்திக்கல, மக்கள் குடிக்க தண்ணி இல்லாம அவதிப்படுதாங்க. கொள்ளையடிப்பதை மட்டுமே பிரதான தொழிலா வச்சிருக்க எஸ்பி வேலுமணி அவர் பகுதியில பாதி இடத்தை வாங்கியாச்சு.
நிச்சயமா நிச்சயமா சட்ட ரீதியிலான நடவடிக்கை நிச்சயமா சட்ட ரீதியிலான நடவடிக்கை எடுங்க.
நிச்சயமாட்டு அவர் மேல நடவடிக்கை பாயும், நிச்சயமா எடுப்போம்.
உங்களுடைய வருகைக்கும் நீங்கள் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களுக்கு மிக்க நன்றி அப்பாவும். மீண்டும் ஒரு Indraiya Seithi நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.